இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
ரெண்டு தான் தாரக மந்திரம்.
ஓகே.
ஒன்று, நீதியை விரைவாக வழங்குவது, அந்த விரைவு நீதியை வழங்குவதற்கு குறைவான நிதியை செலவிடுவது, அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போது நீதிமன்றம் கோர்ட் இருக்குது, அதுக்கு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க. அதற்கு உண்டாகுகிற செலவை தவிர்ப்பதற்காக உடனடி தீர்வு, கால நேரத்தை விரயம் இல்லாமதற்கான தீர்வு.
ஓகே.
இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திலேயே ஏறத்தாழ இந்தியாவில் 52 மில்லியன் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ம். ம்.
62 லட்சம் வழக்குகள் உயர்நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்குது. நிலுவைன்னா 10 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக.
பல் ம்.
இன்னைக்கு வர்ற கேசஸ்லாம் ஃப்ரெஷ் கேசஸ், நாளை வர்றது ஃப்ரெஷ் கேசஸ்.
புது வழக்குகள்.
ஆனால் 10 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக வழக்கு இருக்குது.
ம். ம்.
4.5 கோடி வழக்குகள் பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களில், கீழமை நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கின்றாங்க.
ம். ம். ம்.
81,000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றாங்க.
நிலுவையில் இருக்கு. ம்.
1,81,000 வழக்குகள் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தீர்க்கப்படாமல் உயர்நீதிமன்றத்திலும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் நிலுவையில் இருக்குதுன்றாங்க.
ம். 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 தொடர்ந்து வாய்தா வாய்தான்னு போயிட்டே இருக்கு.
வாய்தா பல்வேறு காரணங்கள் அதற்கு இருக்கிறது.
காரணம். ம்.
எனவே வழக்காடிகளுக்கான தீர்வை விரைந்து கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரெசல்யூஷன்.
ஓகே. ம்.
அதில் ஒன்று தான் மத்தியஸ்தம்.
வணக்கம். oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு திருமூர்த்தி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஹிந்து ஆங்கில நாளிதழில் Arbitration தொடர்பாக ஒரு மிக முக்கியமான கட்டுரை எழுதியிருக்காங்க. கட்டுரை வந்து பல விஷயங்கள் பேசினாலும் முதல்ல இந்த Arbitration மத்தியஸ்தம் அப்படிங்கிறது என்ன?
அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழலான்னு.
ம்.
ஆனால் இந்த மத்தியஸ்தம் என்பது அப்படிப்பட்ட ஏற்பாடு கிடையாது.
ம்.
இப்போ 1999 சிவில் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னு இந்திய சட்ட வகைகளில் உரிமையியல் பிரச்சனைகளுக்காக இருக்கிற உரிமையியல் நடைமுறை சட்டம் இருக்குது இல்லைங்களா?
ம். ம்.
அதில் நீதிமன்றத்தில் வழக்குகள் தேக்கம் அதிகமாக இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்காடிகள் தீர்வை நோக்கி வருகிற பொழுது கால நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது, 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள்னு.
ம்.
எனவே நேரத்தையும் அவர்களுடைய பணத்தையும் குறைவாக செலவிட்டு அவர்களுக்கான தீர்வை உருவாக்கி தருவதற்காக ADR அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
Alternate disputes resolution system mechanism அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
மாற்று வழியில் தீர்வு காணுவது.
ஓகே.
அதாவது நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்காடி ஒரு வழக்கறிஞரை வச்சு, எதிர் வழக்காடி இன்னொரு வழக்கறிஞரை வச்சு அவர்களுடைய வழக்கை வாதிட்டு அதற்கு தீர்வாக ஒரு நடுவர் நீதிபதியாக இருந்து தர்றதை விட இரண்டு வழக்காடிகளுமே அமர்ந்து பேசி அவர்களுக்குள்ள தீர்வை காணலாம்.
ம். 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 ஓகே.
இப்போ நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்குகளில் யாரேனும் தீர்ப்பு வந்தால் ஒருவர் வெற்றி பெறுவார், இன்னொருவர் தோல்வி அடைவார்.
தோல்வி அடைவார். ம்
ஆனால் இங்கே இருவருமே வெற்றி பெறுவார்கள்.
ம்
ஏன்னா இருவருமே பேசி தீர்த்து கொள்ளுகிற முறையை வலியுறுத்துவது தான் இந்த மாற்று தீர்வுக்கான வழிமுறை.
ம்
அதை Arbitration வாங்க, மீடியேஷன் வாங்க, கன்சிலியேஷன் வாங்க, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் செட்டில்மெண்ட் அப்படிம்பாங்க, லோக் அதாலத் அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
நீங்கள் பேப்பர்லலாம் பார்க்கலாம், லோக் அதாலத்தில் மக்கள் இத்தனை ஆயிரம் வழக்குகள் தீர்வு காணப்பட்டது நடைபெறும்.
ஆமாம் ஆமாம், ஞாயிற்றுக்கிழமைகள் நடைபெறும். ஆமாம்.
எல்லா நீதிமன்றங்கள்லையும், குறிப்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் சொன்னாங்க, உயர்நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
அப்படி நடக்கிற பொழுது அவர்களுக்குரிய பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து கொள்கிறார்கள்.
சரி.
இது ஏதோ மத்தியஸ்தம் என்பது இரண்டு தனி நபர்களுக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனையை கூட தீர்த்திருக்கிறார்கள்.
ம் ஓகே. பிரச்சனை கூட. ம். அது இப்போ சமீப காலகட்டங்களில் பார்ப்போம், ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குதுன்னா மத்தியஸ்தம் பண்ணுறது யாருன்னெலாம் வரும் உதாரணத்துக்கு.
வரும் இப்போ.
ம்
ஆமாம், அண்மையில் வந்து நீங்கள் ராமர் கோவில் பிரச்சனையில் கூட 3 வழக்கறிஞர்களை வந்து நியமித்தாங்க.
ம்
அதுபோல் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் குறித்த அனுபவம் வாய்ந்த, அந்த சட்ட நுணுக்கம் தெரிந்த வழக்கறிஞர்களை வைத்து சமரச நடுவர்களாக அதில் இருக்கிற சம்பந்தப்பட்ட இரண்டு தரப்பினர்களையும் அமர்ந்து பேசி தீர்வு காணுவது தான் இதுக்கு.
ம் ம். இது வந்து உரிமையியல் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் இது பொருந்துமா? இது?
அதாவது உரிமையியல் சார்ந்த விஷயம் அப்படி சிவில் கேஸில், இப்போ இன்றைக்கி கிரிமினல் கேஸுக்கும் அது எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு.
ஓ,
எப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ வந்து செக் காசோலை மோசடி வழக்குகள் இருக்குது, அது கிரிமினல் கேஸாக தான் பார்க்கப்படுகிறது.
ஆமாம் ஆமாம். ம்.
ஆனால் அதில் பணம் கொடுத்தவர், பணம் வாங்கியவர், அவர்களுக்கு இடையான பிரச்சனையை நீங்கள் உட்காந்து பேசிக்கிங்க, செட்டில்மெண்ட்டாக முடிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
செட்டில்மெண்ட் அது. ம்.
காரணம் என்னென்னா, ரெண்டு தான் தாரக மந்திரம்.
ஓகே.
ஒன்று, நீதியை விரைவாக வழங்குவது, அந்த விரைவு நீதியை வழங்குவதற்கு குறைவான நிதியை செலவிடுவது, அவ்வளோதான்.
ம் ம் ம்.
இப்போது நீதிமன்றம் கோர்ட் இருக்குது, அதுக்கு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க. அதற்கு உண்டாகுகிற செலவை தவிர்ப்பதற்காக உடனடி தீர்வு, கால நேரத்தை விரயம் இல்லாமதற்கான தீர்வு.
ஓகே.
இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திலேயே ஏறத்தாழ இந்தியாவில் 52 மில்லியன் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்.
62 லட்சம் வழக்குகள் உயர்நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்குது. நிலுவைன்னா 10 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளாக.
பல்.
இப்போ இன்றைக்கி வர்ற கேசஸ்லாம் ஃப்ரெஷ் கேசஸ், நாளை வர்றது ஃப்ரெஷ் கேசஸ்.
ம். புது வழக்குகள். ம் ம்
ஆனால் 10 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளாக வழக்கு இருக்குது.
ம்
4.5 கோடி வழக்குகள் பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களில், கீழமை நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்குன்றாங்க.
ம் ம் ம்.
81,000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குன்றாங்க.
நிலுவையில் இருக்கு. ம்
1,81,000 வழக்குகள் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தீர்க்கப்படாமல் உயர்நீதிமன்றத்திலும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் நிலுவையில் இருக்குதுன்றாங்க.
ம் ம் ம். தொடர்ந்து வாய்தா வாய்தான்னு போயிட்டே இருக்கு.
வாய்தா பல்வேறு காரணங்கள் அதற்கு இருக்கிறது.
காரணங்கள். ம்.
எனவே வழக்காடிகளுக்கான தீர்வை விரைந்து கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரெசல்யூஷன்.
ஓகே. ம்.
அதில் ஒன்று தான் மத்தியஸ்தம்.
ஓகே. இந்த மத்தியஸ்தம் உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கு? அதை நோக்கி எப்படி போகிறாங்க?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 1999 சிபிசியில் செக்ஷன் 89 கொண்டு வந்து தான் இந்த மாற்று தீர்வுக்கான வழிமுறையை சொன்னாங்க.
ம். ஓகே. ம்
அதில் தான் இந்த Arbitration, மீடியேஷன், கன்சிலியேஷன்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ 2002 தான் அது அமலுக்கு வந்தது.
சரி. ம்.
அது வந்ததற்கு பிறகு இந்தியாவிலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் வந்து Tamilnadu மீடியேஷன் கன்சிலியேஷன் சென்டர் என்று 2005 உருவாக்குனாங்க.
ஆமாம். ம். ம்.
இப்போ எல்லா நீதிமன்றங்களிலும் இந்த ஏற்பாடு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதற்கான கட்டமைப்பு வசதிகள் குறைவாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். ம். ஓகே.
ஒன்று.
ம்.
ரெண்டு வந்து வழக்கை நடத்தி வாதிட்டு ரொம்ப கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சாதான் வெற்றி என்பது போலான ஒரு மாயை இருக்கிறது.
ம்.
இப்போ பிரபலமான வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள்னு சொல்லுகிறார்கள்.
சரி.
ஆனால் பிரபலமான வழக்குகளை எளிமையாக தீர்க்கிற சமரச நடுவர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் வந்து போற்றப்படுவதில்லை.
ஓகே.
எனவே அதற்குரிய முக்கியத்துவம் கொடுத்து நீதிமன்றங்களில் இருக்கிற, நீதிமன்ற வளாகங்களில் இருக்கிற சமரச நடுவர் மையங்களில் பணியாற்றுகிற வழக்கறிஞர்களுக்கு போதுமான அனுபவமும் போதுமான திறமையையும் வளர்ப்பதற்கான ஏற்பாட்டை செஞ்சால் இதில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ம். ஓ. ம். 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 இந்த கட்டுரை என்ன சொல்லுது? ஆங்கில ஹிந்து நாளேட்டில் அந்த கட்டுரை.
இல்லை, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எலைட், அதாவது ஒரு திறமை வாய்ந்த அனுபவம் மிக்க அந்த தொழில்நுட்ப ரீதியான, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டிஸ்பியூட்ஸ் இரண்டு நாடுகளுக்குள்ளே இருக்கும்.
ம். ம். ம்.
பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு இடையிலான வியாபார தொழில் ரீதியான உறவுகளுக்கு இடையில் ஏற்பட்ட விரிசல்கள் பிரச்சனையாக மாறி அதனால் பொருளாதாரம் பாதிப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்தியாவின் வளர்ச்சி அல்லது உலக நாடுகளின் வளர்ச்சி என்று சொன்னால் அது பொருளாதாரத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது.
ம்.
பொருளாதாரத்தை உள்ளடக்கியதாக இருக்கிற பொழுது அது தொழில் சார்ந்து இருக்கிறது.
சரி. ம்.
தொழில் சார்ந்து இருக்கிற பொழுது அதில் ஈடுபடுகிற தொழில் சார்ந்த நிறுவனங்கள் இருக்குது. அப்போ இரண்டு நிறுவனங்களுக்கு இடையில் வருகிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அந்த நிறுவனம் எந்த தொழில் சார்ந்து இருக்கிறதோ அது குறித்த தொழில்நுட்பமும் சட்ட நுணுக்கமும் இருக்கிற வழக்கறிஞர்கள் மேம்பட்ட வழக்கறிஞர்களாக மாறுவதற்கான ஏற்பாடு இங்கே கிடையாது.
ம். ஓகே. ம். ம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து சந்திரசூட் கூட சொன்னாங்க, ஏன் உலக நாடுகளில் இருக்கிற அந்த நடுவர் மையங்களில் இந்திய வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுவதில்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க.
ம். ம். ஓகே.
ஏன்னா இது வந்து எந்த நாட்டிலேருந்து எந்த நாட்டு குடிமகன்கள் கூட ஒரு நடுவரை நீங்கள் நியமிச்சிக்கலாம்.
ம். ஓகே.
உங்களுடைய பிரச்சனைகளை இருவரும் பேசி தீர்ப்பதற்காக ஒரு மூன்றாவது நபரை தேர்ந்தெடுப்பதற்கான வழிமுறை தான்
இப்போ அதற்கு ஏதாவது படிப்புகள் இருக்கா? படிப்புகள், குவாலிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வருதா?
இருக்குது. சட்டம்தான்.
சட்டம் தான்.
வழக்கறிஞர்களாக இருக்கலாம்.
ஓகே.
நீங்கள் வந்து கன்சிலியேஷன் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனை சார்பாக இருக்கிற அறிவுமிக்க யார் வேண்டுமானாலும் இருக்கலாம்.
ம்.
நீங்கள் துறை ரீதியான நிபுணத்துவம் பெற்றவர்கள் நீங்கள் வந்து நடுவர்களாக இருக்கலாம்.
துறையில் வந்து கொஞ்சம் நிபுணத்துவமாக இருக்கணும். ஓகே. வழக்கறிஞர் அல்லாதவர்களும் போகலாமா?
வழக்கறிஞர்கள் அல்லாதவர்கள் போகலாம். இப்போ நீங்கள் குடும்ப பிரச்சனை வருது, அதில் யார் போவா?
ம்.
ஒரு வந்து உளவியல் மருத்துவர் தான் இருக்க முடியும் நிச்சயமாக.
ம். ம். நிபுணர். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. ஆ.
அதுபோல் அந்தந்த பிரச்சனைகளின் வீரியத்தை ஒட்டி அந்த பிரச்சனைகளில் நிபுணத்துவம் கொண்ட நபர்கள் வந்து நடுவர்களாக இருந்தால் இதை தீர்ப்பதற்கு மிக இயல்பாக இருக்கும்.
ம். ஓகே. ம். ம். ம்.
கூடுதலாக வழக்கறிஞர்களிடத்தில் வழக்குக்காக பிரச்சனைக்காக வருகிறவர்கள் அதிகமாக இருப்பதால் வழக்கறிஞர்கள் இது சம்பந்தப்பட்ட அறிவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஓகே. ம்.
அப்படி ஒரு எலைட் லாயர்ஸ் வந்து இங்கே இந்தியாவில் குறைவாக இருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கான முக்கியத்துவம் குறைவாக பார்க்கப்படுகிறது.
ஓகே.
இதே போல் இந்த சமரச நடுவர் என்கிற துறையில் ஆர்வமிக்க வழக்கறிஞர்கள் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதில் தயக்கம் காட்டுகிறார்கள்.
ம். ம்.
ஏனென்றால் அவர்களுக்கான முக்கியத்துவம் குறைந்து மதிப்பிடப்படுகிறது.
ம். ஓகே.
இதையெல்லாம் காரணமாக வச்சு தான் இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் வழக்கறிஞர் அதில் போகிறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது? அதாவது ஒரு சம்பள ரீதியான விஷயங்களில் சிக்கலாக நின்றுறாங்களா, இல்லை நமக்கு வந்து எப்போதும் போலேயே வழக்கறிஞர் தொழில் இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம இதுக்குள்ளே போகிறதுங்கிறது சிக்கலான்னு பார்க்குறாங்களா?
இல்லை, இந்த ரெண்டுமே இருக்குது. அதுதான் நான் சொன்னேன். அதாவது சமரச நடுவர்களாக இருப்பவர்களுக்கான முக்கியத்துவம் நீதிமன்றங்களாலும் வழக்கறிஞர்களாலும் சமூகத்தாலும் கொடுக்கப்படுவதில்லை.
ம்.
ஒன்று.
ஓகே. ஓ ஓ.
இரண்டு, வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் பார்த்துக்கணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து இரண்டு பேர் பிரச்சனையாக இருந்தால் தான், நிறைய பேர் இறந்தால் தான் மருத்துவர்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிற மாதிரி, நிறைய பிரச்சனைகள் இருந்தால் தான் வழக்கறிஞர்களுக்கு லாபம் என்கிற மனப்பாங்கு குறையணும்.
ம். ம்.
அதான் வழக்காடிகள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக, வாழ்வியல் பிரச்சனைகளுக்காக வராங்க.
ஓ. வராங்க.
அதை தீர்ப்பதற்கான ஒரு வழக்கறிஞராக நீங்கள் இருக்க வேண்டுமே ஒழிய அந்த வழக்கு பிரச்சனையை வைத்து நீங்கள் வந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடாது.
ம். ம். ஓகே. ம்.
ஆனால் இப்படி வழக்கறிஞர்களாக நிபுணத்துவம் பெற்ற வழக்கறிஞர்கள், ப்ராமினன்ட் லாயர்ஸ் என்று சொல்லப்படுகிறவர்களெல்லாம், இவர் வந்து கிரிமினல் லாயர், இவர் வந்து பெரிய சிவில் லாயர், இவர் வந்து ஒரு பெரிய கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் லாயர்ஸ் என்று சொல்லுகிறவர்களை மத்தியில் இவர் போனால் ஒரு பெரிய நல்ல ஆர்பிட்ரேட்டர், இவர் வழக்குகளை சமரசமாக தீர்த்து வைப்பார், வழக்காடிகளுக்கான தீர்வை எளிதில் புரிய வச்சு அவர்களுக்கான பிரச்சனைகளை அவர்களே உள்வாங்கி கொண்டு தீர்வை நோக்கி பயணிக்க வைப்பார் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு கொண்ட வழக்கறிஞர்களை இந்த சமூகம் கொண்டாட மறுக்கிறது.
ம். ம். ஆமாம். ம். தீர்ப்பார். ம். ம். ஓகே.
அவருக்கு என்னப்பா அவர் போனால் என்ன பேச்சுவார்த்தைக்கு தான் போவார் என்று சொல்லுகிற பழைய பேச்சுவார்த்தை என்பது வேறு, பழைய காலத்தில் நடந்த பஞ்சாயத்துகள் என்பது வேறு.
ம். ம். வேறு. எஸ், இது சட்ட ரீதியாக இருக்குது.
இது வந்து ஜஸ்டிஸ், ஈக்விட்டி, குட் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
நீதி, நேர்மை, நன்மனசாட்சி, இந்த மூன்று முக்கிய கொள்கைகளை அடங்கிய சமரசத்திற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்கிற பொழுது வலுவானவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், பணபலம் மிக்கவர்கள், அவர்களுக்கு மட்டுமே வெற்றி என்கிற நிலை மாறி வருகிற இருவரில் ஒருவர் வந்து வசதியானவர், இன்னொருவர் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்கள் என்றாலும் கூட, ஒருவர் அதிகார பலம் மிக்கவர், இன்னொருவர் அதிகார பலம் இல்லாதவர் என்று சொன்னாலும் கூட, இருவருக்குமான பிரச்சனையை சமரச முறையில் அவர்களை பேச வைத்து அவர்களுக்குரிய இருவருக்குமான வெற்றியாக கொண்டு போய் நிறுத்துவதில் தான் இந்த சமரசத்தினுடைய வெற்றி இருக்கிறது.
ம். ம். ஓகே. ம். ஓகே. ம். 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 இப்போ அந்த இதுக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து ஒத்து போகணுமா?
இருவரும், அதாவது இதில் Arbitration ஒன்று இருக்குது, கன்சிலியேஷன் ஒன்று இருக்குது, மீடியேஷன் ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் செட்டில்மெண்ட்டுன்னு இருக்குது.
ம். ம்.
இப்போ ஆர்பிட்ரேட்டர் என்றால் உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை, நம்ம இருவரும் முடிவு செய்து இந்த மூன்றாவது நபர் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்று சொல்லி நம் மூலம் ஒருவரை சொல்லி அவர் மூலம் தீர்வுக்கான வழியை தேடுவது.
ம். சரி.
இது மீடியேட்டர் என்று சொன்னால் நீதிமன்றங்கள் அப்பாயின்ட் பண்ணுற ஒருத்தவராக இருப்பாங்க.
ம். ம்.
அவர்கள் மூலம் தங்களுடைய பிரச்சனைகளை நாமே பேசி நமக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் கொண்டு வந்து முடிவுக்கு கொண்டு வருவது.
ம்.
கன்சிலியேஷனும் அப்படி தான்.
சரி.
இதில் யாரும் யாரையும் கட்டாயப்படுத்துவது கிடையாது.
ம்.
இரண்டு நிறுவனங்கள் முடிவு செய்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் இருக்கலாம், அது ஒற்றைப்படையில் தான் இருக்கணும்.
ஓகே.
3 நடுவர்கள் இருக்கலாம். ஏன்னா 2 பேர் இருந்து ஒருத்தவர் உங்களுக்கு ஃபேவராகவும் இன்னொருத்தவர் எனக்கு ஃபேவராகவும் வந்துட்டால் அதில் தீர்வே காண முடியாது.
1, 3, 5 அந்த மாதிரி. புரியுது. 2:1, 3:2 அந்த மாதிரி.
ஆமாம், 3:2 அப்படி தான் இருப்பதற்கான ஒற்றைப்படையில் 3 பேர் இருக்கணும், ஒருவர் இருக்கணும், 5 நபர்கள் இருக்கணும்.
ஆ. ஓகே.
இப்படி இருக்கிற பொழுது அதில் மெஜாரிட்டியாக என்ன முடிவுக்கு வருகிறார்களோ அந்த முடிவு கட்டுப்படுத்தப்படும்.
ம். ம்.
இது வெளிநாடுகள்லேயும் இது போன்ற Arbitration இருப்பதாகத்தான் நானும் பார்க்கிறேன்.
வெளிநாடுகள் எப்படி இருக்குது ஒப்பீட்டளவில்? ம்.
வருகிற நீதிமன்ற தீர்ப்புகளிலும் கூட அப்படி இருக்கிறது.
காட்டுது. ம்.
அதற்கான ஊக்குவிப்புகளும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
ஓகே.
பிரச்சனைகளை அவர்களாகவே பேசி தீர்த்து கொள்வதற்கு ஒரு பொறுப்புள்ள அரசாக, ஒரு பொறுப்புள்ள நீதிமன்ற செயல்பாட்டாக இந்த மாற்று தீர்வு வழிமுறையை தான் கையாளுகிறார்கள்.
ம். ம்.
பல்வேறு பிரச்சனைகள் அப்படி தீர்க்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சந்திரசூட் சொன்ன மாதிரியே வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த Arbitration முறை வந்து நகர்ந்து போகணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், இதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்.
ம். ம்.
இப்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 2005 வந்தது. எத்தனை உயர்நீதிமன்றங்களில் இருக்கிறது என்று கேள்வி கேட்டால் எல்லா நீதிமன்றங்கள்லையும் இல்லை.
இல்லை.
தாலுக்கு லெவலில் இருக்கணுன்றாங்க.
சரி.
அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சென்னையில், Tamilnadu டை பொறுத்த மட்டில் எல்லா தாலுக் கோர்ட், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஓரளவுக்கு அதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ம். இருக்கு. ம்.
ஆனால் அந்த வசதி ஏற்படுத்தப்பட்டதற்கு வழக்கறிஞர்களை தயார்படுத்தி திறமையான, அனுபவமிக்க, தொழில்நுட்பம் வாய்ந்த அந்த அறிவு சார்ந்த நபர்கள் வழக்கறிஞர்களாக அவர்களை ஊக்குவித்து அவர்கள் அதில் கவனம் செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை இன்னும் கூடுதலாக செய்ய வேண்டும்.
ம். ம். ம்.
அந்த வழக்கறிஞர்களுக்கும் தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு கடலூரில் ஜோதின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு வழக்கறிஞர்.
சரி, சரி.
அவருக்கு சமரசர் அப்படின்னே பேர் வச்சுருக்காங்க.
வேற. Okay, okay.
ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்ட வழக்குகளில் குடும்ப நல நீதிமன்றங்களாக இருக்கட்டும், தனிப்பட்ட பிரச்சனைகளில் வருகிறவர்களுக்கு அவரே நீதிமன்றத்திற்கு பதிலாக நீதிமன்றத்தின் உதவியோடு உட்கார்ந்து பேசி தீர்வை கொடுத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
எனவே அவருக்கு சமரசர் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஓகே. சரி.
இப்படி சமரசர்களை ஊக்குவதற்கான ஏற்பாடு செய்தால் இந்த மாற்று தீர்வுக்கான வழிமுறையில் ஒரு பெரிய முன்னேற்றம் நடக்கும்.
ம். ஓகே.
நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற வழக்குகள் எண்ணிக்கை குறையும், நேரம் விரயமாகாமல் இருக்கும்.
ம். ஓகே, பார்க்கலாம். அரசாங்கமும் நீதித்துறையும் இந்த விஷயங்கள் எப்படி நடத்திட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பார்த்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.